கருவுற்றிருக்கும் அந்த இளம்பெண் ஒரு ஆண் மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு அவர் இம்மானுவேல் என்று பெயரிடுவார். ஏசாயா 7ஆம் அதிகாரம் 14வது வசனம். ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு பெயர் வைப்பது ஆணாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அக்கால சமூகத்திலே அது இருக்கிறது. இயேசு குழந்தைக்கு கூட பார்த்தீங்கன்னா யோசேப்பு தான், அவருடைய தந்தை தான் அவருக்கு இயேசு என்று பெயர் வச்சார். ஆனால் இந்த பகுதியில ஒரு கன்னி குழந்தை பெற்றெடுப்பார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவது. இங்கே சொல்லப்படுகிற ஒரு செய்தி என்னக்கா, ஏசாயா இறைவாக்கு சொல்றாரு, கிட்டத்தட்ட 750 ஆண்டுகள் கழித்து தான் இந்த வாக்கு நிறைவேறுகிறது. இயேசு பிறக்கின்றார், இம்மானுவேல் பிறக்கின்றார். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு இருக்கிறார் இல்லையா? அப்படி என்றால் இந்த இடத்துல எதை சொல்லியிருப்பாங்க? ஒரு பெண் இந்த இடத்துல ஒரு குழந்தைக்கு பெயர் வைக்கிறாங்க. அப்ப இது யாரை சொல்லி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா, ஒரு கன்னி பெண் கருவுற்றுகிறது. அதாவது அந்த ஏசாயாவுடைய காலத்துல ஒரு ஆகாப் அரசனுடைய அந்த அரண்மனையில பல கன்னி பெண்கள் இருந்திருக்கிறாங்க. அதுல திருமண வயது எய்தக்கூடிய ஒரு கன்னி பெண், அவருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அவர் அந்த குழந்தைக்கு இம்மானுவேல் அப்படின்னு பேரை வைக்கிறாங்க. அப்ப இம்மானுவேலுடைய அந்த ஆட்சி, ஏன்னா கடவுள் நம்ம கூட இருக்கிறார் என்பதுதான் அவங்க என்ன பண்ணா, இதை நினைச்சு நினைச்சு பார்த்தா இஸ்ரேல் மக்கள் அந்த பேரை சூட்டுவாங்க, கடவுளுடைய பெயரை உடன் வைத்திருப்பாங்க. அப்ப அவ்வளோ பெரிய நம்பிக்கை, கடவுள் எங்களோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த இம்மானுவேலுடைய வாழ்க்கை சிறப்பாய் மக்களை வழி நடத்தி இருக்கிறார். அப்ப அதைத்தான் 750 வருடங்கள் கழித்து குழந்தை இயேசு பிறந்த பொழுது அந்த இம்மானுவேலை நினைவு கூர்ந்திருக்கிறாங்க. ஆனால் இம்மானுவேலராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக தொழுவத்திலே பிறந்திருக்கிறார். இந்த இம்மானுவேல் ஒரு கன்னியின் வயிற்றிலே பிறந்திருக்கிறார். தூய ஆவியால் அவர் பிறந்திருக்கின்றார். அப்படி என்றால் உலகம் அனைத்தும் இருக்கிற பெண்களிலே ஆசி பெற்றவராக அன்னை மரியா இருந்திருக்கிறார். குற்றமற்றவராக இருந்திருக்கிறார். மாசில்லாத ஒரு கன்னியாக இருந்திருக்கிறார். கடவுள் பார்த்தார், இந்த உலகத்திலே அனைத்து பெண் குலத்திலும் இவர் ஒருவர் தான் ஒரு சிறந்த தூய்மை உள்ள ஒரு வாழ்வை வாழ்ந்திருக்கிறாங்க. ஆகவேதான் கடவுள் தம்முடைய மகனை இந்த உலகத்திலே அவர் வழியாக பிறக்க செய்திருக்கிறார். உலகம் அனைத்தும் மக்களும் மீட்பதற்கு இந்த இம்மானுவேலாகிய இயேசு கிறிஸ்து மிக மிக துணையாக இருந்திருக்கின்றார். அவர் வழியாகத்தான் மீட்பு பெற்றிருக்கிறது. அப்படி என்றால் அது மாத்திரமல்ல, அவரை சுமந்த கன்னி மரியாள், அவரை நாம போற்றி நாம புகழ வேண்டும். என்றால் ஒரு சிறந்த ஒரு பெண்ணாக இருந்து, ஒரு சிறந்த தாயாக இருந்து குழந்தை பெற்றெடுத்து கடவுளுக்கு பார்வையில ஏற்புடையவராய் பரிசுத்தம் உள்ளவராய் அவர் வாழ்ந்திருக்கிறார். நாமும் பரிசுத்தம் உள்ள ஒரு வாழ்வை வாழ்வோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் தூய்மையுள்ள ஒரு வாழ்வை வாழ கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.